ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய கீதாமிருதத்திலே நாம் பார்க்க இருப்பது யார் ஆததாயி. அக்னிதோகரதச்சைவ சஸ்திரபாணிர்தனாபஹ க்ஷேத்ரதாராபஹாரீ ச ஷடேதே ஹ்யாததாயினஹ. அக்னிதஹ கரதஹ சைவ சஸ்திரபாணிர்தனாபஹ க்ஷேத்ரதாரா அபஹாரீ ச ஷடேதே ஹி ஆததாயினஹ. குடியிருக்கும் வீட்டிற்கு நெருப்பு வைப்பவன் அக்னிதக எனப்படுகிறான். விஷம் வைத்து கொல்வதற்கு முயற்சி செய்தவன் கரதக எனப்படுகிறான். ஆயுதம் இல்லாதவரை ஆயுதத்தால் கொல்பவன் சஸ்திரபாணிகி எனப்படுகிறான். செல்வத்தை கொள்ளையடிப்பவன் தனாபக எனப்படுகிறான். நிலத்தை அபகரிப்பவன் க்ஷேத்திரஹரஹ எனப்படுகிறான். பிறர் மனைவியை அபகரிப்பவன் தாராஹரஹ எனப்படுகிறான். இந்த ஆறு குற்றங்களுள் ஒன்றை செய்தாலும் அவன் ஆததாயி, அதாவது பெரும் பாவி எனப்படுகிறான். துரியோதனன் இந்த ஆறு குற்றங்களும் செய்திருக்கிறான். அரக்கு மாளிகைக்கு நெருப்பு வைத்தது, பீமனுக்கு விஷம் வைத்து கொல்ல பார்த்தது, வேறு சில இடங்களில் ஆயுதம் இல்லாமல் இருக்கும்போது சண்டைக்கு வந்தது, செல்வத்தை அபகரித்தது, நிலத்தை அபகரித்தது, திரௌபதியை மானபங்கம் செய்தது, இத்தனையும் செய்திருக்கிறான் துரியோதனன். இவ்வளவு செய்தவனை விசாரணை இல்லாமல் கொன்றுவிட வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அது குருவாக இருந்தாலும் தவறில்லை என்றெல்லாம் கூறப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது ஆததாயியை கொன்றால் புண்ணியம் வரும் என்று சொல்வதற்கு பதிலாக பாபம் வரும் என்று கூறுகிறான் அர்ஜுனன். புண்ணியம் வருகிறதோ இல்லையோ, பாபம் கண்டிப்பாக வராது. குழப்பத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதும் முன்னுக்கு பின் முரணாகத்தான் பேசுவர். இதனை அர்ஜுனன் மூலமாக சுட்டிக்காட்டி விளக்குகிறார் கண்ணன் கீதையிலே.